அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று மீண்டும் சுரேஷ் அவர்களுடன் தான் நான் சந்திச்சிருக்கின்றேன். இந்த தமிழ் மன்றம், அதாவது முன்சர் தமிழ் மன்ற தோட்டத்துக்குள்ள தான் வந்திருக்கிறோம். இந்த மரங்களை விண்டருக்கு, அதாவது குளிர்காலத்துல பல மரங்களை எப்ப எந்த மாதத்துல சரியா வெட்டணும், என்னத்துக்காக வெட்ட வேணும், எப்படி பாதுகாக்கிறதுன்றதை தான் நாங்கள் பார்க்க போறோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம்.
நாங்கள் என்னென்று சொல்லி சொன்னா, மக்களுக்கு தேவை மரங்கள், அதாவது இந்த பழ மரங்கள் எப்ப சரி, எந்த மாதத்துல சரியா வெட்ட வேணும், கட்டாயம் வெட்ட வேணுமா?
அதாவது வந்து ஒரு சிலர் சொல்ற நவம்பர் மாதம் வெட்டினால் அது மரம் காஞ்சி பழுதா போயிடுமா.
ஆ ஆ
அதாவது பிப்ரவரி மார்ச், அதாவது மார்ச் மாதம் நீங்கள் வெட்டணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இல்ல தளிர் காலத்துல
மார்ச் மாதம் வெட்டினா அப்போ துளிர் விடுற டைம். நானும் பார்த்துருக்கேன் சில இடங்கள். யா அந்த டைமில் பார்த்து கணக்காக வெட்டினா இருளிப்பு தன்மையும் இருக்கும், கெரியன்று மரம் வைக்கும்.
ஆ வைக்கும்.
நாங்கள் பார்த்தீங்க இன்றைக்கு நான் எல்லாம் இந்த பெரிய கொப்பல் மேலே வந்தது, அந்த கொப்பெல்லாம் வெட்டிட்டேன்.
ஆ அதை எப்ப வெட்டினீங்களே?
போன கிழமை ரெண்டு கிழமை ரெண்டு கிழமை வெட்டினான்.
போன கிழமை வெட்டினீங்க. இப்ப ஆ பத்தாம் மாதம் கடைசி பகுதியில அந்த இதை நல்லா குறைச்சிருக்கிறீங்கள்.
இல்லை ஓ எந்த வீணா உயரம், மற்றது கேஷன் பாவல் மாதிரி தான் என்னென்னு சொன்னால் அது உயரமாக இருக்குது, மற்றது பிரியோசனம் இல்லை.
ஆ ஆ
ஏன்னா உயரத்துக்கு போய் பழங்களும் வருது இல்லை, மற்றது கிளிகள் வந்து பறவைகள் வந்து கொத்தி கொண்டு வருது, மற்றது பிரியோசனம் இல்லை.
உயரம் கூட இருக்கேக்குல்ல. ஆ பறவைகள் கொத்தினன்.
அப்போ நாங்கள் பதிவாக செய்தோம்னா அடர்த்தியாக வரும், எங்கள் நிழலாம் வரும்.
ஆ ஆ நிழலாயும் அடர்த்தியா.
என்ன உயர்ந்து உயர்ந்து போக அது வேஸ்ட் தான்.
ம்
முந்தி ஒரு மூன்று வருஷத்துக்கு முதல் இருக்கா வெட்டினான், திரும்பியும் வந்து இப்போ திரும்ப இப்போ கொஞ்சம் கீழே விட்டுருக்கு.
ஆ அப்ப இதை நீங்க பிறகு இப்ப மாசி வாங்குறீங்கன்னா திரும்ப முறுக்கா சேவ் பண்ணுவீங்களா?
இல்லை பார்த்துட்டு செய்வேன். ஏன்னா பா மாதம் மாதம் செய்ய என்ன அடர்த்தியாக வரும் என்ன.
ஆ
அப்போ மார்ச் மாதம் இருக்கா என்ன ஏன்னா துளிர் வரைக்கும் செய்யணும்.
ஆ ஆ கட்டாயம் ஒருக்கா கொஞ்சம் சரியான இதுக்கு சேவ் பண்ணி.
மரங்கள் வெட்டி விட்டால் கொஞ்சம் அப்பிள் மரம் என்ன வெட்டி விட்டாலும் அடர்த்தியாக வரும், இலையும் கூட வைக்கும்.
ஆ ஆ இலையும் கூட வரும். ஆ ஆ இது நீங்க என்ன மாதம் இதுக்கு அடிச்சிருக்கிறீங்க? இது இப்ப நாங்கள் பாதுகா பத்தாம் மாசம் அடிக்கிறீங்க.
நான் பத்தாம் மாதம் யா
அதை ஏதாவது க- துப்புரவாக்கி இரண்டு போட்டு அடிச்சிருக்கிறீங்க.
யா தண்ணியால்
எத்தனை தடவை அடிச்சால் அது நல்ல பெஸ்டா நிற்கும்? அது ஆ ம்
ஒரு க ஒரு கத்தான் அடிச்சேன் நான் முதல் முறையாக. இந்த வருஷம் முடியும், அடுத்த வருஷம் பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொன்னால் திரும்ப ஒரு அடிக்க வேண்டி வரும். ஒவ்வொரு வருஷம் அடிச்சிட்டோம்னா வார வருஷம் பார்க்கணும் என்ன அடிச்சிருக்கிறோம், வார வருஷம் பூச்சி பிடிக்கிறதா இல்லை மரம் கழுவினேன் கோக் த்ரூ மிஷினால் கொண்டு வந்து மரத்தை எல்லாம் கழுவி இந்த பாசி இதில் எல்லாம் போன எல்லாம் கழுவி போட்டு தான் அடித்தது.
ஆ ஆ ம் ஆ
இப்போ வார வருஷம் இருந்தேன்னு சொன்னால் ஓகே, பிரச்சனை இல்லை.
ஆ ஆ சில வேளையில இப்ப மழை தண்ணி இதுகளுக்கு கொஞ்சம் கழுவப்பட்டு தண்டா திரும்ப நீங்க அடிப்பீங்க.
திரும்ப அடிக்க வேண்டிய வருஷம் ஓ அடிக்கணும். அது என்ன சொன்னால் நாங்கள் வார வருஷம் தான் முதல் இது முதல் முறையாக இங்கே அடிச்சிருக்கிறோம்.
ஆ ஆ
வீட்டு அடிக்க நல்ல பிரயோசனமாக இருந்தது.
ஆ இது எங்க வாங்கலாம் இதுக்குரிய பெயிண்ட?
இங்கே இங்கே அடிச்சு பார்ப்போம். என்ன இங்கே நீங்கள் பவுமார்க்கில் வேண்டலாம்.
பவுமார்க்ல.
ஓ பவுமார்க்கில் வந்து நான் இதில் வச்சிருக்கிறேன் ஃபோட்டோ, நீங்கள் அதை யாருக்கு வேணுமெண்டா காட்டலாம்.
ஆ ஆ ஆ இதுக்கண்டு ஸ்பெஷலா உள்ள கலர் என்ன ம- மரங்களுக்கு, பழ மரங்களுக்கண்டா?
ஏன்னு சொன்னால் ஓ இது பழமரம் கண்டு விற்குது. அது நீங்கள் இந்த இருக்குது, இதை நீங்கள் வேண்டலாம்.
ஆ
இந்த
ஆ என்ன விலை போட்டிருக்கு இது?
இது கிட்டத்தட்ட ப பதிமூன்று பதினாலு ஹீரோ ஒரு யா
பதினாலு ஈரோ. இப்ப நீங்க ஒன்றரை லிட்டர்ன்னு சொன்னா கிட்டத்தட்ட இப்படியான மரம்ண்டா எத்தனை மரத்துக்கு அடிக்கலாம்?
மரங்களை பொறுத்து மரம் அடிக்கலாம். இந்த இதுக்கு நான் நாங்கள் அந்த சின்ன மரம் அந்த பெரிய ஓ குறைஞ்சது அஞ்சு மரத்துக்கு மேலே அடிக்கலாம்.
நாலஞ்சு மரத்துக்கு அடிக்கக்கூடியதை காணும். அஞ்சு ஆ ஆ அடிக்கலாம்.
அது மேலே அடிக்கிறது தானே, ஒரு அரை அரைவாசி தானே. ஒரு ஒரு மீட்டர் உயரத்துக்கு அடித்தாலே காணும். ஏண்டா
மற்றது பூக்கண்டுகளுக்கும் அடிக்கலாமா அல்ல தனியா பழ மரங்களுக்கு மட்டுமா?
இல்லை ரோசா மரங்களுக்கும் அடிக்கலாம், ரோசா மரத்துக்கெல்லாம் அடிக்கலாம்.
உதாரணத்துக்கு ரோசா ஆ அடிக்கலாம்.
இந்த பெரிய மரம் ஏன்
என்னடா ரோசா மரமும் கெதியில பழுதாகிறதா அடி, அதுதான் கேட்டிருந்தேன்.
அடியால் பழுதாது, மற்ற பூச்சிகள் தன்றது அதில் வந்து கூட பிடிக்கிறது.
ஆ ஆ
ரோசா மரத்தில் பக்கண்டு பூக்கிறதெல்லாம் கஷ்டம் என்ன, அதில் வந்து வருத்தம் பிடிக்கும் பக்கண்டு என்ன கூடுதலாக.
ஆ ஆ ஆ ஆ
இந்த மரம் வேண்டி இருக்க ஒரு மருந்து உண்டு, வார வருஷம் வந்து அடித்து பார்க்க போகிறேன். அது புறம் சரி வந்து சொன்னால் வார வருஷம் உங்களுக்கு போட்டி தரலாம்.
ஆ ஆ பிரயோசனப்பட்டிருக்கேன்.
என்ன மாதிரி அது பிரியோசனப்பட்டிருக்கா இல்லையா? யா
இல்லை நாங்கள் ஒவ்வொரு டைம் செய்து பார்க்கல தானே அடுத்து இதாண்டு உங்களை சார்ந்த அடுத்தது தோட்டக்காரர் எல்லாருமே மரங்களை அப்படி சோட்டாக்கி, அதாவது கட் வெட்டி இருக்க வெட்டி இருக்கணும்.
யா ஓ வெட்டி இருக்கணும், கூடுதலாக வெட்டி இருக்கணும்.
ஆ ம்
ஏண்டா பிரியோசனம் இல்லை, உயர்ந்து போகிறது மற்ற மரம் கிரியன்னு பழுதா
மற்றது உயரத்துல உள்ளது ஆஞ்சம் எடுக்கிறது கஷ்டம், தண்ணியில விடும்.
எடுக்கிற கஷ்டம். மற்றது என்ன அடுத்தது பிரியோசனம் இல்லை, மற்றது உயர்ந்து போகிறதால திரும்ப அவங்க ம என்ன அவ்வளோத்துக்கு உயர்த்து போய் பழங்கள் எல்லாம் சரி வராது என்ன எவ்வளோத்துக்கு நாங்கள் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மரம் இப்படி வளர்க்குறதால எங்களுக்கு குறிப்பிட்ட ஆப்பிள் மரம் கழிவு குறைவு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கழிவு குறைவு, பூச்சி புழுக்கள் ஒன்றும் வராது.
அப்போ யா ம் ஏண்டா நான் பல இடங்களில் பார்த்தபடியாக தான் இதை நான் இப்படி செய்தேன்.
இப்படி நீங்கள் பெயிண்ட் அடிச்சிருக்கிறபடியினால பழுதுகள் குறைவு.
வீட்லையும் சரி இதுலேயும் இப்படி செய்தது காரணம் வந்து பல இடங்களை செய்து வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆ
இப்படி நான் அதில் போகிற இதுலேயும் வாசல்லையும் இதுக்கு இப்படி தான் செய்து வச்சுருக்கணும். அது அப்படி செய்தபடியே வேண்டினவங்க.
ஆ ஆ ஆ விற்கலையே பெயிண்ட் எல்லாம் அடிச்சு விற்கணும்.
ஓ அப்படியே செய்து ஓ பெயிண்ட் அடிக்கல இந்த இப்படி இப்படி ஓ கட்டின அப்படி இயற்கையாக வளைச்சி எடுத்து
ஆ ஆ இப்படி கட்டி ஆ நாங்கள் சும்மா நோமலா அப்படி விடுவோம். இதுல கம்பி வச்சு அகலப்பாட்டுக்கு ஒரு நேருக்கு ஒரு ஒரு வடிவா நேரா நிரச்சைக்கு நிக்கிற மாதிரி வேலி மாதிரி அப்படியே கட்டி கிடக்குது.
ஐயா ம் யா
ஆனா அது அப்படியே விற்கிறார்கள் என்று சொல்லப்படுது.
ம் ஒரு இப்படி இது இப்படி இதுண்டு மூன்று மரம் வரும் என்ன, ஒரு மரத்தில் மூன்று தட்டு இப்படி வளைச்சி நடுவில் ஒன்று ரெண்டு இடப்பக்கம் மேல பக்கம் ரெண்டு தடி மூணு தடி வரும்.
கொஞ்சம் விலையா இருக்கும். ஆ வளைச்சு ஆ
அந்த அதில் இருக்கு, போய் பார்த்துட்டு போவோம். அதில் இருக்கு ஆப்பிள் மரம்.
பார்த்தது. ஆ இப்ப அப்படியே செய்தபடி வாங்குறேன்டா கொஞ்சம் விலை அதிகமா இருக்கும். நீங்களே ஆப்பிள் மரத்தை வாங்கி நட்டுட்டு இப்படி கம்பியை வச்சு நேராக்கி கொஞ்சம் மினக்கட்டிங்கண்டா செலவு குறைவு.
யா
ஆ நல்ல விஷயம். ஏன்னு சொன்னா பாக்குற மக்களுக்கு உண்மையிலேயே மரத்தை வாங்கி விட்டுட்டு இது என்னடா வளர்ந்து வளர்ந்து கொண்டு போகுது, காய்க்குது இல்லையேன்னு சொல்லிவினா. ஆனா இடக்கிட அது ஒவ்வொரு வருஷமும் அதை கவனிச்சு வெட்ட வேணுமா அல்லது இடக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கும்?
யா குறிப்பிட்ட ஒரு வருஷத்துக்கு வெட்டி விட்டால் நல்ல ஒரு அளவாக வெட்டினா இல்லை.
ம் ம்
ஏண்டா வெட்டும் போது ஆள் மொத்தமாக தடி வெட்டினா கூட கூட காலம் வெட்டோம்னு சொன்னால் அது பிரியோசனம் இல்லை.
ஆ நேரம் மரங்களை பழ மரங்களை எல்லாம் பார்த்துட்டு மற்றது ரோசாவை எடுத்துக்கொண்டோமே என்று சொல்லி சொன்னால் இப்ப இந்த நேரத்துல தான் ரோசாவை வெட்டி நடுறதுக்காக தடியை வெட்டி இப்படி ஊண்டி விட்டாலே ரோசா தழைச்சு வரும். அந்த மரத்தை வெட்டுற மரத்துல நாங்கள் ஆக கட்டியாக்கி வெட்டக்கூடாது. ஓரளவுக்கு நாங்கள் அந்த தடி வேணுமென்ற அளவை வெட்டி ஊண்டி விட்டால் அது தழைக்கிறதுக்கும், இதை நாங்கள் திரும்ப மாசி மாதம் நல்லா கட்டியாக்கி சரி பண்ணி விட்டால் குருத்து நிறைய வந்து நிறைய கொப்புகள் கட்டுகள் எல்லாம் வச்சு வந்து நிறைய பூக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்பவே ஆக கட்டையா நாங்கள் இப்படி, அதாவது கட்டையா வெட்டப்படாத, நான் மாசி மாதத்துல தான் இப்படி கட்டையா வெட்டுற விஷயத்த இவ்வளவு தூரத்துக்கு நீங்க சேவ் பண்ணி வெட்டலாம். இப்ப வெட்டுறதா இருந்தால் சும்மா பட்டை இலையலோ பட்டை இதுகளோ ஒரு கொஞ்சம் குறைச்சு விடலாம். அந்த குறைச்சு விடுறதோட உங்களுக்கு ஒரு தடி இதுல இருந்து உருவாக்க போறீங்கன்னு சொல்லி சொன்னா, உதாரணத்துக்கு இதுல ஒரு இவ்வளவு தூரம் விட்டுட்டு மூன்று கணுகண்டு சொல்லி சொல்லுவினாம். இந்த ரோசா தடிகளோ அல்லது கூடுதலா இப்படியான கண்டுகள் வெட்டேக்கல மூன்று கணுகளை விட்டு அடுத்ததுல நாங்கள் வெட்டினோம் என்று சொல்லி சொன்னா அது தலைக்கிறதுக்கு ஓகே. அந்த அளவுல நாங்கள் இதுலயோ இப்படியோ இதுலயோ இப்படி வெட்டி நடுறதுக்கு தேவைப்பட்டா மட்டும் அதுல வெட்டி ஊண்டினால் இந்த நேரத்துக்கு அது முளைச்சு வந்துடும். விண்டர் முடிய சமர் தொடங்க அது முளைய தளித்து வரும். அது அதை அடுத்து மற்ற மரங்களுமே இதுவும் ஒரு விதமான பூ மரம்தான். இதையுமே ஓரளவுக்கு மேலே தான் வெட்டி இருக்கிறார்கள். இன்னும் அந்த கீழே வெட்ட இல்லை. இப்போ ஓரளவுக்கு மேலே கொஞ்சம் குறைச்சு மட்டமாக்கி அந்த இலைகளை தாக்கவோ கொள்ளவோ பாவிக்கிறதுக்காக எடுத்திருக்கிறார்கள். இப்போ மாசி மாதம் வரைக்குள்ள இதுன்ற சரிய அரைவாசிக்கு ஒரு சேப்பா அல்லது எந்த கோணத்துல நாங்கள் முக்கோணமா வச்சிருக்கிற போறோமோ மட்டமா வச்சு கீழே படர விட போறோமோ அந்த சேப்புக்கு நாங்க இதை இன்னும் ஒரு தடவை வெட்ட போறோம். அடுத்தது இந்த அத்தி மரத்தை பார்க்குறோம். இந்த அத்தி மரத்தை கூட நாங்கள் ஓரளவு ஆக மொட்டை அடிக்காம ஓரளவு மட்டத்துக்கு வெட்டி இருக்குது. அப்புறம் அடுத்த முறையில தளிர்காலம் வரைக்குள்ள மாசி மாதம் தொடங்கலையே முதல் வர்றது காயும் இலையும் தான். அப்ப இன்னும் ஒருக்கா ஒரு சொட்டு சொட்டு வெட்டி சேவ் பண்ணி க ஓரளவு கட்டையாக்கி விட்டா நிறைய தளிர் விட்டு கட்டுகளோட காய்ச்சி வரும். மற்றது அடியில பாத்தீங்கன்னு சொன்னா மரத்தால ஆஹ் ஒரு மட்டையா மரத்தை அந்த ப இதண்டு அதை பாதுகாப்புக்காக அப்படி ஒரு வளையம் போட்டிருக்குது. உள்ளுக்குள்ள இந்த புல்லு வெட்டுற நேரம் புல்லு வெட்டுற போடுறதோ காஞ்ச சருகு போடுறதோ அப்படி வச்சிருக்கே அது வெக்கியா வச்சிருக்கும். அடுத்தது இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா பக்கத்துல உள்ள மரம் ஒரு பூ மரம் தான். அதை கூட மொட்டை அடிக்காம ஒரு அளவுக்கு வெட்டி இருக்கின்றார்கள். அதுக்கு அடுத்ததா அடுத்த இதுக்கு சரி அரைவாசிக்கு ஒரே லெவலுக்கு அப்படியே வெட்டலாம். முக்கோணப்படவோ அல்லது ஒரே லெவலுக்கோ நீங்கள் அதை கூட வெட்டி விடலாம். எப்போ மாசி மாதம் இல்லை தளிர்காலம் வரைக்கும் அதை இன்னொரு தடவை வெட்டலாம். இப்போ நாங்கள் இந்த இன்னொரு ஆப்பிள் மரத்தை பக்கத்துலேயே, அதாவது ப அக்கம் பக்கமெல்லாம் இங்கே ஒரு அடுத்த வேண்ட தோட்டங்கள்ல பழ மரம் இருக்கு. இது இந்த மரமே நல்ல சமருக்கு பெரிய மரமா நின்றதை மொட்டையா அடிக்காம பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அந்த க மரத்தை அப்படியே வெட்டி கிடக்குது. ரெண்டு இடத்துலயே அப்படியே உயரம் போகாம கட்டையா வர்றதுக்காக பதிச்சு வெட்டி இருக்கு. அது இந்த மரம் மொட்டையா வெட்டி இல்லை, அவர்கள் ஓரளவுக்கு இப்ப கட் பண்ணி விட்டுருக்கிறார்கள். மாசி மாதம் இன்னொருக்கா அதை சேவ் பண்ணி லெவல் படுத்தி அதை மட்டப்படுத்தி சரியா நீட்டா வெட்டி விடுவார்கள். அதுக்கப்புறம் வர்ற வர்றது நிறைய காய்களும் நல்லா குருத்து வச்சு தளித்து புதுசா எல்லாம் வரும். அதோட இந்த மரங்களுக்கு அடியில நீங்க பெயிண்ட் அடிக்கிறத பற்றியும் முதல் சொல்லியிருந்தேன். அந்த பெயிண்ட் எப்போ அடிக்கணும் என்று சொன்னால் பல மரங்களெல்லாம் காய்ச்சி ஓஞ்சு வந்தா போல நீங்க அந்த மரத்தை ஒரு பிரஷாலேயோ தும்பு தடி மாதிரி கை பிரஷ் இருக்கும் அதால தட்டி கிளீன் ஆக்கி போட்டு, அல்லது கணக்கு அதுல பாசி பிடிச்சு ஆக நிறைய ஊத்தியா அப்படி இருந்தேன்னு சொன்னால் தண்ணியால் க அடித்து க்ளீன் பண்ணி இதண்டு போட்டு காய விட்டுட்டு நல்ல வெயில் அரிக்கல நீங்கள் அதை அடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் சரி. ஒருக்கா அடித்து ஒருக்கா காய விட்டுட்டு இன்னொரு தடவை அதுக்கு மேலே அடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் அது நல்ல பாதுகாப்பாக இருக்கும். தொடர்ந்து நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்காவோ அது எடுபட்டால் அப்படி பெயிண்ட் எடுபட்டு என்றால் நீங்கள் பார்த்து உங்களோட பார்வைக்கு தெரியும் அந்த மரத்தை எடுபட்டிருக்குன்னு சொன்னால் அப்புறம் அடுத்தடுத்த வருஷம் பார்த்துட்டு அடிக்கலாம். மற்றது மழை பெய்கிற நாளில் வெயில் இல்லாத நாள்லேயே அதுகளே அடிக்காதேங்கோ. மழை பெய்தா கழுவுப்பட்டு கொண்டு போயிடும். அந்த பெயிண்டே அடிக்கல பெயிண்ட்டுக்கு தண்ணி கலக்கக்கூடாது, அப்படியே அடிக்க வேணும். பவுமார்க் வழிய அந்த அது விற்கப்படுது. நீங்கள் அங்கே போய் கேட்டீங்கன்னு சொன்னால் மரங்களுக்கு அடிக்கிற பெயிண்ட்டுன்னு சொன்னால் வாங்கலாம். நானும் இதில் அந்த பெயிண்டை உங்களுக்கு காட்டுறேன். பவுமார்க்கில் வாங்கப்பட்டிருக்கு, என்ன விலையென்று சொல்லியும் எப்படி இருக்குமென்று சொல்லியும் ஒரு லிட்டரில் இருக்குது என்று சொல்லியும், மற்றது அது அஞ்சு மரங்களுக்கு கிட்ட அது அடிக்கலாம் என்று சொல்லி இருக்குது. அதுக்கு காணும் நீங்கள் இதாண்டு. அப்போ அந்த தகவலை நான் அந்த படத்தோட உங்களுக்கு தருவேன். அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்குற நீங்கள் வாங்கலாம். பிறகு இப்போ இனி நீங்கள் அடுத்த இளத்தளிர் காலம் வரைக்குள்ள வெயில் காலம் வரைக்குள்ள அடிக்காத நீங்கள் அதை வாங்கி அடிக்கலாம். அதாவது பூக்கள் வரக்கு முதலே நீங்கள் அதை அடித்தால் அது பாதுகாப்பாக இருக்கும். இவ்வளவு நேரமும் இந்த குளிர்காலங்களில் எப்படி மரங்களை வெட்ட வேணும், எப்படி பாதுகாப்பாக வெட்டணும், எந்த அளவில் வெட்ட வேணும் என்றது எல்லாம் நான் சொல்லியிருந்தேன். அதாவது பெயிண்ட் அடிக்கிறேன்னு சொன்னால் எப்படி எப்படி எல்லாம் அடிக்கலாம், அது எந்த காலங்கள்லேயே எந்த நேரத்திலேயே எப்படி பார்த்து அடிக்கலாம் என்றெல்லாம் சொல்லியிருந்தேன். இவ்வளவு தகவலும் உங்களுக்கு போதுமானது என்று நினைக்கிறேன். அப்படி வேறு கேள்விகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கொமெண்ட்ஸில் எழுதினால் நான் அதுக்கு தகுந்த பதில் தருவேன் என்று சொல்லி இந்த காணொலியை முடிச்சு கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.